தலைமுடிய பிடுங்கிறது நல்லதா? இன்னைக்கு எதுக்கு தலைமுடியை பிடுங்கிறது நல்லதா? தலைமுடியை பிடுங்கி என்ன பண்ண முடியும் அப்படின்னு ஏன் இந்த பதிவில் சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு உண்மையான நிகழ்வு சொல்ல ஆசைப்படுறேன். எப்படி அப்படின்னா, ஒரு பெருத்த ஒரு பெண் தெய்வம். அந்த பெண் தெய்வம் உயரமான இடத்துல நிற்கிது. அதுக்கு கீழே அந்த பெண் தெய்வம் சத்தியத்துக்கு, தர்மத்துக்கு, நீதிக்கு, நேர்மைக்கு, உண்மைக்கு நிற்கிற அந்த பெண் தெய்வத்தோட பிள்ளைக்கு ஒரு ஆபத்து. அந்த பிள்ளைக்கு ஒரு ஆபத்தை செய்கிறது யாரு அப்படின்னா, ஒரு தவறான வழியில பணத்தை மட்டுமே குறிக்கோளாக கொண்டு, அதே சமயம் சத்தியத்தின் பக்கம் நிற்காம, எந்த ஒரு விஷயத்தையும் தீர ஆராயாம, தீய சக்திகளின் உருவமாக தீய சக்திகளை வச்சு அந்த அம்மாவோட அந்த பிள்ளைய ஒரு மாதிரி முடக்கணும், ஒரு மாதிரி அந்த பிள்ளையோட உயிரை பறிக்கணுங்கிற அந்த ஒரு தீய சக்தியின் கூட்டமைப்பு இருக்கும். அந்த ஒரு நபர் அந்த இடத்துல கீழே நிற்கிறார். அப்போ அந்த அம்மா மேலே நின்று அந்த பெண் தெய்வம் கீழே இருக்கிறவரை பார்த்துக்கிட்டே இருக்கு. கீழே இருக்கிறவர் அவரு என்ன சொல்றாரு, அவர் ஒரு சில தீய சக்திகளை, துஷ்ட சக்திகளை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி வசப்படுத்தி அதை நம்மை நாடி வர்றவங்களுக்கு சுய லாபத்திற்காக, ஆசை பேராசைக்காக, அவர்கள் மனதுக்கு சந்தோஷ மகிழ்ச்சி கொடுக்கும்படி அதை திசை மாறி ஏவி விடப்படும் ஒரு சில நீதிக்கு எதிரான கொடுமையான செயல்களில் ஈடுபடுற ஒரு கட்டமைப்பு கொண்ட ஒரு எண்ணம் கொண்ட ஒரு நபராக அந்த இடத்துல தெரிகிறாரு. அப்ப அந்த மேலே இருக்கிற அந்த தெய்வம், அந்த பெண் தெய்வம் அவரை பார்க்குது. அவரை பார்த்து, நீ என் பிள்ளைக்கு, நீ என்னோட பிள்ளைய சாக்க, என்னுடைய பிள்ளையின் உயிரை பறிக்க, என்னுடைய பிள்ளைய முடக்க நீயே துடியா துடிக்கிறியா? என் பிள்ளை யாரு தெரியுமா? என் பிள்ளை நீதிக்கு நிற்கிறவன்டா, உண்மைக்கு நிற்கிறவன், சத்தியத்து நிற்கிறவன். ஏழை வாழைகளுக்கு, ஏழை வாழைகளோட அவர்கள் எண்ணம் புரிஞ்சு, அவர்களோட வறுமையை புரிஞ்சு, அவங்களால தன்னால முடியலாட்டினாலும் தான் உழைப்பால இருக்கிறத வாரி வாரி இறைக்கிற அச்சய பாத்திரமடா என் புள்ள. பசியா இருந்தாலும், பஞ்சமா இருந்தாலும், வறட்சியா இருந்தாலும் என் பிள்ளை எல்லாத்தையும் காத்து நிற்கிற என் பிள்ளைய நீ உங்ககிட்ட இருக்கிற ஒரு சக்தியால என் பிள்ளைய நீ முடக்க நீ பார்க்கிறியா, நீ எதுக்கு சமானம் தெரியுமா அப்படின்னு சொல்லி அந்த அம்மாவோட உச்சியில இருக்க ஒரு முடியை பிடுங்கி, ஒரு 2-3 முடியை பிடுங்கி, நீ பாரு என் தலைமுடியில் இருக்கும் இந்த முடிக்கு சமானம் அப்படின்னு அந்த அம்மா அப்படியே பார்த்து அந்த முடியை வந்து கீழே தூக்கி எறியுது. யாரு மேல இருக்கிறது? தெய்வம், பெண் தெய்வம், குல தெய்வங்கள்ல இருக்கிற ஆகச்சிறந்த பெருந்தெய்வங்கள்ல இருக்க ஒரு பெண் தெய்வம் நீதிக்கு எதிராக சதி வலைகளை கூட்டி மக்களை கஷ்டத்திற்கும் கருமாயத்திற்கும் உள்ளாக்கும் செய்வினைகளையும் பிள்ளிகளையும் ஏவல்களையும் பேய் பிசாசுகளையும் வசப்படுத்தி தீ வினைகள் புரியும் அந்த கெட்ட எண்ணம் உடைய அந்த நபரை பார்த்து, என் பிள்ளை நீதியானவனை சாக்க நீ பார்க்கிற, உன்னால எதுவுமே செய்ய முடியாது, உன்னால என் பிள்ளைய நெருங்க முடியாது. ஏன்? ஏன்னா என் பிள்ளை நீதியின் உருவமா நிற்கிறான், யாராலையும் என் பிள்ளைய அசைக்க முடியாது. உன்னைய மாதிரி ஆளெல்லாம் என்னுடைய தலை முடிக்கு சமானம்னு ஒரு 3 முடியை புடுங்கி கீழே எரியுது. அதாவதுங்க, தலை முடிய பிடுங்கலாமா தலை முடிய? இதை ஏன் இந்த பதிவுல சொல்றேன் அப்படின்னா, சாமியோட தெய்வத்தோட நம்ம குலசாமியோட, அதாவது அந்த நடைமுறைகள் அதனுடைய செயல்பாடுகள்லாம் இப்படித்தான் இருக்கும். ஒரு தெய்வத்துக்கு இன்னொரு தெய்வம் நிற்கும். அந்த இடத்துல அந்த தாய்க்கே அப்படி இருந்துச்சு அப்படின்னா, அந்த உலகத்தை கட்டி காக்கும் அம்சமான அந்த பட்டத்து அரசன், அதே சமயம் பசியறிஞ்சு மக்களை காத்து நிற்கிற அந்த அம்மாவோட மயன் எப்பேற்பட்டவராக இருப்பாரு. அவரை சாக்க முடியுமா, முடக்க முடியுமா? குலதெய்வங்கள் எல்லாமே அப்படித்தாங்க. குலதெய்வங்கள்ல அண்ணன் தம்பி, தாய் மகன், மாமே மச்சினன் இருக்கிற தெய்வங்கள் எல்லாமே, நீ என் அண்ணனை தொட்டா தம்பி நான் வருவேன், என் தம்பியை தொட்டா தலையெடுக்க அண்ணன் வருவன்டா அப்படின்னு அண்ணன் தம்பி தெய்வங்கள் வரும். தாய் என் பிள்ளைய நீ என்னைய மீறித்தான் நீ என்னைய தொடணும்னு தாய் முன்னாடி நிற்கும். என் பிள்ளை என் தாயை என் ஆத்தால நீ தொடணும்னா என்னைய தாண்டி என்னுடைய சடலத்தை மீறிதான் நீ போய் என் ஆத்தால தொடணும்னு அந்த இடத்துல பிள்ளை நிற்கும். என் மாமை மச்சினை தெய்வம் எல்லாத்துக்கும் கூட வந்து நிக்கிற தெய்வத்தை நீ தொடணும்னா உருத்தான என்னைய நீ தாண்டி தான் என் மாமை மச்சினை தெய்வத்தை தொடணும்னு நிக்கிறதாங்க நம்ம குலசாமி. அதனால இந்த பதிவுல அன்பர்களுக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறேன் அப்படின்னா, கலங்காதீங்க. தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகளும் சரி, உங்க மேல நீதிக்கு எதிராக உண்மைக்கு எதிராக ஒரு சில சதி வலைகள் கூட்டப்பட்டாலும் கலங்காதீங்க. உங்க கூட யார் நிக்கலாட்டினாலும் உங்க கூட உங்க சாமி நிற்கும், உங்களுடைய உடன் தெய்வங்கள் நிற்கும். உங்களுக்கு மூத்தவர் நிற்பாரு, இல்லைன்னா உங்களுக்கு இளையவர் நிற்பாரு, உங்களுடைய தாய் நிற்கும், இல்லாட்டினா உங்களுடைய மகன் நிற்கும், இல்லை அப்படின்னா உங்களுடைய மாமை மச்சின தெய்வம் 8 திசைகளையும் சுத்தி என் பிள்ளைக்கு ஒண்ணுன்னா நான் வருவேன்னு நிற்குங்கிறதுக்கு ஒரு சான்று இது. அந்த இடத்துல அந்த தாய்க்கு கோவம். எப்படி கோவம்? என் கண்ணு முன்னாடியே என் பிள்ளைய, அதாவதுங்க அங்க ஒரு செயல் வந்து ஈடுபடுத்தப்பட்டுருச்சு, நடந்துருச்சு. அந்த வினைகள் வந்து அந்த கீழே அந்த நிக்கிற அந்த நபர், அந்த கெட்ட எண்ணங்களோட இருக்கிற நபர் ஒரு ஏவல் ஏவி அந்த தெய்வத்தை சுமக்கிற அந்த அந்த அம்மாவோட மகனோட அந்த அவர் மோதி அதுல இருந்து அவர் மேல இருந்த சாமி அந்த மகனை காத்து கொடுத்துருச்சு. அதுக்கு அந்த எதிர் சவால், அந்த சண்டையில எதிர்த்து அந்த அம்மாவோட அந்த அந்த பெண் தெய்வத்தோட மகன் அந்த சாமி ஜெயிச்சிருச்சு, வெற்றி அடைஞ்சிருச்சு. ஆனா அந்த தவறு செய்த அந்த தண்டனை, அவங்களுக்கு தண்டனை கொடுக்கணும்ல, அதுக்கு யார் போறா? அந்த அம்மா, அவருடைய தாய் போகுது. என் பிள்ளைய நீ தொட்டு பார்த்துட்டேல்ல, என் பிள்ளைய நீ நெருங்கி பார்த்துட்டேல்ல, இன்னி உன்னால என்ன செய்ய முடியும்? ஏன் எங்க பக்கம் யாரும் இல்லைன்னு நினைக்காத. நீதிக்கும் சத்தியத்துக்கும் நாங்க கட்டுப்பட்டு இருக்கிற பெரும் சக்தி கொண்ட நாங்க இருக்கோம். என்னால உங்களால ஒண்ணு எங்களை அசைக்க முடியாது, தொட முடியாது, என் பிள்ளைய நீ நெருங்க முடியாது அப்படின்னு மேல இருக்கிற அந்த 2 தலைமுடியை பிடுங்கி இதுதான் நீ சமம் அப்படின்னு மூஞ்சியில அடிச்ச மாதிரி அந்த தீ வினைகள் செய்கிற அந்த நபர்கிட்ட காட்டின இந்த சான்று, இந்த பதிவு உலக அறியணும். உண்மையான சாமியை சுமக்கிற பந்த பாசத்தோடு நிற்கிற தெய்வங்களை சுமக்கிற சாமியாடிகள் அறியணுங்கிறதுக்காகத்தான் இன்னைக்கு இந்த பதிவு. அதனால கவலையே விடாதீங்க. ஒரு சாமி இருந்தாலும் நீங்க சத்தியத்துக்கு நின்னீங்க அப்படின்னா உங்களை சுத்தி எந்தெந்த எல்லையில இருக்க எல்லா சாமியும் கூட வந்து நிற்கும். அதே சமயம் உங்க கும்பல 7 தெய்வம், 21 தெய்வம், 5 தெய்வம் இருந்துச்சு அப்படின்னா அத்தனை தெய்வமும் நிற்கும். என் பிள்ளைய தொடணுமா, என் தாயை தொடு, என் தாயை தாண்டி, என் தம்பியை தாண்டி, என் அண்ணனை தாண்டி, கடைசியா என் பிள்ளைகிட்ட போன்னு தன்னுடைய முந்திய மரத்துல கட்டி வலிய மறிச்சு நிக்கிற சாமி இருக்கு. தான் ஆயுதத்தை குறுக்க போட்டு அருவாளை காட்டி அருவாளை தாண்டி நீ மேல போகணுங்கிற சாமி இருக்கு. வேல்கம்பை குத்தி இந்த வேல்கம்பை உடைச்சு நீ ரெண்டா மீறி நீ தாண்டி தான் நீ போகணுங்கிற சாமி இருக்கு. அக்னியை கொட்டி இந்த அக்னியை தாண்டி தான் நீ போய் என் பிள்ளைய தொடணும்னு இருக்கிற சாமி அக்னி தெய்வங்கள் இருக்கு. இது ஒன்று எண்ணற்ற தெய்வங்கள் உண்மையா நிற்கும் சாமியாடிகளுக்கும் உண்மையான தெய்வங்களுக்கும் கூட நிற்குங்கிறதுக்கு இந்த பதிவு சான்று அப்படிங்கிறதுக்காகத்தான் இன்னைக்கு இந்த பதிவு. நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.